அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்முடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க பொதுவாகவே இவங்க துரு இருப்பாங்க அதே நேரத்தில் கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க இவங்க மற்றவங்கிட்ட பேசும்போது மற்றவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா ஏழையா பணக்காரனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க ஒரே மாதிரி தான் பழகுவாங்க அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவலில் இருக்குதுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனை நடந்தாலும் அதை பற்றி தூளி கூட கவல பட மாட்டாங்க ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களாம் இவங்க இருப்பாங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களாம் இவங்க இருக்காங்க சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காமல் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நட்குணங்களை கொண்ட மகரம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா எங்கம்மா நீங்கள் வேறு எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா எங்களை பார்த்தா ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி இருக்கோம் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க மகரம் ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை இனி வரக்கூடிய காலங்களில் காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவே போகுது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது உங்களுடைய மன குழப்பம் மறைய போகுதுங்க உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுதுங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்ற மாதிரி நல்ல வேலையெல்லாம் கிடைக்கப் போகுதுங்க உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறாங்க நீங்கள் சின்னதாக பொட்டிக்கடை வச்சுருந்தாலும் சரிங்க பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருந்தீங்கனாலும் சரி நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகளெல்லாம் போகுது கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப் போறீங்க வியாபாரத்தில் புதுமையை விரும்பும் மகரம் ராசி அன்பர்களே இந்த மாதம் நண்பர்களுடன் சேர்ந்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரும் திட்டமிட்டு செய்யும் பயணங்கள் வெற்றி பெறும் செலவு செய்வது பற்றி யோசனை செய்து தேவை என்றால் மட்டுமே செலவு செய்யுங்கள் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் கூடுதல் முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்தபடி நடந்து முடியும் பயணங்கள் செல்ல நேரிடலாம் புத்தியை உபயோகித்து வியாபாரத்தில் புதுமையை செய்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற போகிறீங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் கிடைக்கலாம் குடும்பத்தில் வாக்குவாதங்கள் உண்டாகலாம் வாழ்க்கை துணையுடன் குழந்தைகளிடமும் அனுசரித்து செல்வது நல்லது குடும்பத்துக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்க காலதாமதம் ஏற்படலாம் திட்டமிட்டு செயல்படுவது உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும் மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய திட்டங்கள் மனதில் தோன்றும் கல்வியில கூடுதல் கவனம் நீங்க செலுத்த போறீங்க கலைஞர்களுக்கு ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கப் போகுதுங்க கலைஞர்களுக்கு தங்கு தடையின்றி புதிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது புகழ் பாராட்டு வந்து சேரப்போகுது நட்பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலை உருவாக போகுது எதிர்பார்த்த உதவிகள் வந்து போகுது அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் அதே நேரத்தில் விழிப்புணர்வுடன் செயல்படுவது நன்மை தரும் இழுப்பறியாக இருந்த சில காரியங்கள் நன்றாக நடந்து முடியும் கையிருப்பு கூடும் உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலச்சிருக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையை இனி வரைக்கூடிய காலங்கள்ல காலங்களில் சொர்க்கமான வாழ்க்கையா போகுதுங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு தாங்க இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க மகரம் ராசிக்காரங்க குறுக்கு வழியில் எதையும் அடைய நினைக்க மாட்டாங்க இவங்க உழைப்பால் வெற்றி பெறக்கூடியவங்களா இருக்காங்க சனி பகவானை அதிபதியாக கொண்டிருந்தாலும் பல சோதனைகளை தாங்கி வந்தாலும் மற்றவர்கள் தன்னால் பாதிக்கப்படக்கூடாது என்று நினைப்பார்கள் இவர்கள் தங்கள் கண்ணீர் கவலையும் மறைக்க விரும்புவாங்க ஆனா மற்றவர்கள் இவர்களை அளவைத்து வேடிக்கை பார்ப்பாங்க மகரம் ராசி என்பது ஒருபடி உயரத்தை அடைய பிறந்த ராசி மற்ற ராசிகளை விட இவர்கள் ஒருபடி உயர்வாக இருப்பாங்க மகரம் என்றால் மலை ஏறக்கூடிய ஆன்மா அவர்களின் ஆரம்ப பயணம் கடினமாக இருக்கும் மலையின் உச்சியை அடைய கஷ்டப்பட வேண்டும் உச்சியை அடைந்த பிறகு எல்லோரும் சிறியதாக தெரிவாங்க உங்களை அசிங்கப்படுத்தியவர்கள் அவமான படுத்தியவர்கள் கீழே தள்ளி வேடிக்கை பார்க்க நினைத்தவர்கள் ஒரு நாள் உங்கள் காலடியில் நிற்பாங்க இந்த ராசிக்காரர்கள் நல்லவர்களாக இருந்தாலும் ஏன் கஷ்டப்படுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு எதுவுமே எளிதாக கிடைக்காது மற்றவர்கள் அவர்களுக்கு எல்லாம் எளிதாக கிடைப்பது போல் நினைக்கிறாங்க அவர்கள் சந்தோஷமாக பயங்கரமான வளர்ச்சியில் வாழ்வதாக நினைக்கிறாங்க ஆனால் அது அவர்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் மகரம் ராசிக்காரர்களின் ரகசியம் ஆழமானது இந்த பதிவு மகரம் ராசிக்காரர்களுக்கு தங்களை பற்றிய தெளிவான விளக்கத்தை கொடுக்குங்க முதலில் உங்களை புரிந்து சில விஷயங்கள்ல மாற்றத்தை ஏற்படுத்தி உங்கள் பயணத்தை எளிதாக்க முடியும் மகரம் ராசிக்காரர்கள் அமைதியானவர்கள் ஆழமான உணர்ச்சிக்கு சொந்தக்காரர்கள் பொறுமைசாலிகள் நம்பிக்கை வைக்கக்கூடியவர்கள் உழைப்பாளிகள் மற்றும் பொறுப்பானவர்கள் அவர்களின் வாழ்க்கை சிறு வயதிலேயே சோதனைகளுடன் தொடங்கியது மற்ற ராசிக்காரர்கள் மற்றவர்களின் ஆதரவை நம்புவார்கள் ஆனால் மகரம் ராசிக்காரர்கள் பிறந்த நாளிலிருந்தே தனியாக போராடக்கூடியவர்கள் அவர்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறார்களோ அந்த அளவுக்கு தோல்விகள் தள்ளி போகும் முயற்சியை கைவிட்டால் வெற்றி மறைந்துவிடும் மகரம் ராசிக்காரர்கள் யாரையும் ஏமாற்றுவதில்லை ஆனால் ஏமாந்து போகிறார்கள் அவர்கள் யாரையும் வருத்தப்பட வைக்க மாட்டார்கள் இப்படிப்பட்டவர்களுக்குத்தான் அதிக கஷ்டம் வருகிறது சனி பகவான் மகரம் ராசியின் வாழ்க்கையில் நேரடியாக ஆட்டம் ஆரம்பிக்கிறார் ஏனென்றால் மகரம் சனி பகவானுக்கு சொந்த வீடு அதனால் சனி பகவானுடைய ஒழுக்கம் கருமம் தாமதம் இந்த மூன்றும் இந்த ராசியின் வாழ்க்கையில் கலந்தே இருக்கும் சித்தர்கள் சனி நல்லவனை தண்டிக்க மாட்டான் என்று சொல்றாங்க சனி பகவான் நல்லவர்களை உயர்த்துவதாக கொஞ்சம் சோதனையை கொடுப்பாரு மகிரம் ராசி படும் ஒவ்வொரு சோதனையும் அவர்களை உயரத்துக்கு கொண்டு போகும் என்பதை மறைக்க வேண்டாங்க மறுக்கவும் வேண்டாம் மகரம் ராசிக்காரங்க தங்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை வெளிப்படுத்த மாட்டாங்க அவர்கள் சிரிப்பார்கள் ஆனால் உள்ளுக்குள்ள பல காயங்கள் இருக்கும் அந்த காயங்கள் அவர்களை ஒரு தலைமை பொறுப்புக்குள் உட்கார வைக்கும் அவர்கள் நல்லவர்கள் அதனால்தான் அதிக வழிகளை சந்திக்கிறார்கள் நல்ல மனம் உண்மையான மனம் நட்பு நீதி மனசாட்சி இவ்வுலகமே நல்ல மனம் உள்ளவர்களுக்கு வாழ்க்கையில் சீக்கிரமாக உயர்வை கொடுக்காது மிகவும் வலுவாக பயிற்சி கொடுத்து சோதனைகளை கொடுத்துத்தான் உயர்வு கொண்டு போகும் ஆனால் உயர்வு என்பது நிலையானது கெட்டவன் சீக்கிரமாக ஜெயித்து எல்லாவற்றையும் அனுபவிக்கிறான் என்றால் அவனுக்கு அதெல்லாம் தற்காலிகமானது மகரம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு படியும் நிரந்தரமானது அவர்கள் திரும்ப கீழே இறங்க மாட்டாங்க பாவம் பண்ணக்கூடியவர்கள் வேகமாக ஏறி போவார்கள் ஆனால் மலை உச்சியை கூட பார்க்க மாட்டாங்க சரசரவென கீழே இறங்கி ஆளே அடையாளமில்லாமல் போய்விடுவார்கள் மகரம் ராசிக்காரர்களின் உயர்வு மெதுவானது ஆனால் நிலையானது கெட்டவன் சிரிப்பதற்கான காரணம் அவனுடைய கர்மா கணக்கு இன்னும் செட்டில் ஆகல அவனுக்கு வரக்கூடிய வெற்றி எல்லாமே தற்காலகமானதுதான் வாழ்க்கை ஒரு மாயாஜால உலகம் மாதிரி திடீர்னு காணாம போயிடும் ஆனா மகரம் ராசிக்காரர்கள் நல்லவர்கள் உள்ளம் தெளிவானவர்கள் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவர்கள் தூய்மையான உள்ளம் கொண்டவர்கள் அதனால் அவர்களுக்கு வெற்றி தாமதமாக வரும் ஆனால் அந்த வெற்றி யாராலும் உடைக்க முடியாது சனியின் சோதனையை தாங்கினவனுக்கு நிலையான வெற்றியே தெய்வம் கொடுக்கும் மகரம் ராசிக்காரர்கள் பிறவியிலேயே கஷ்டப்பட்டு வருகிறார்கள் அவர்களுக்கு தெய்வ அனுகிரகம் கூடவே துணையிருக்கிறது அவர்கள் ஒவ்வொரு கஷ்டத்தையும் கடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் மற்றவர்களால் வந்த சோதனையோ கஷ்டமோ கவலையோ கண்ணீரோ தனியாக அதை பேஸ் தைரியம் யார் கொடுத்ததா அதை தாண்டி வரக்கூடிய அடுத்த விஷயத்தை பத்தி யோசிக்கக்கூடிய அமைப்பை யார் கொடுத்ததா தெய்வம் கொடுத்துச்சு தெய்வம் அவர்களுக்கு துணையாக நிற்கிறது அவர்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம் முதலில் தங்களை புரிந்து கொள்ள வேண்டும் மனித மக்களுடைய துணை அவர்களுக்கு வேண்டாம் அது மண்ணுக்கு சமம் ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது மண்ணில் எது போட்டாலும் மக்கிவிடும் ஆனால் மகிரம் ராசிக்காரர்களின் உழைப்பு உயர்வு கொண்டு போன விஷயம் அவர்கள் நல்லவர்கள் உழைப்பால் அவர்களுக்கு உயர்வு நிச்சயம் உண்டு அவர்களுடைய எண்ணம் போல அவர்களுடைய வாழ்வில் நல்லதுதான் நடக்கும் மகிரம் ராசிக்காரர்கள் பிறந்தது உச்சிக்கு போக வரக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களை நினைத்து அவர்கள் அவ்வளவுதான் என்று நினைக்க கூறக்கூடாது அவர்கள் அடையும் வலி வலிமை வெற்றி மகரம் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொன்றுமே வழியால் அவர்களுக்கு வலிமை உண்டாகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது அவர்களுக்கு வெற்றி என்பது பல கட்ட சோதனையை தாண்டித்தான் கிடைக்கும் ஆனால் அது நிச்சயமானது நிரந்தரமானது இந்த பதிவை பார்க்கக்கூடிய சிலர் நல்லாதா சொல்கிறார்கள் ஆனால் எங்களைப் பற்றி மட்டும்தான் உயர்வாக சொல்கிறார்கள் ஆனால் எதையும் நாங்கள் சரியாக அனுபவிக்கவில்லை ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என்று யோசிப்பார்கள் கஷ்டமான பாதையை கடந்து போறப்போ தனியாக உணர்வீங்க அதற்கான இந்த பதிவு இது நிச்சயமாக உங்களை பற்றி உங்களுக்கு தெளிவுபடுத்தும் இந்த பதிவு பார்க்கக்கூடியதே உங்களுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வாய்ப்பு சித்தர்கள் மகரம் ராசியை பற்றி சொன்ன விஷயங்களைத்தான் உங்களிடம் நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன் இது நிச்சயமாக உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை வெளிக்கொண்டு வரும் நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு அடையாளப்படுத்தும் ஒரு கண்ணாடியில் நம்ம பார்த்தது போல சனி பகவானுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு எப்போதுமே தாமதமாக கிடைக்கும் ஆனால் லைஃப் டைம் இருக்கும் சனி பகவான் உங்களுக்கு பணம் நலம் பதவி மரியாதை நிலைத்த அமைதி எல்லாமே நிரந்தரமாக கொடுக்க போகிறார் மகரம் ராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று தான் உங்கள் வாழ்க்கை இருபத்தி ஒம்பது வயசு வரைக்கும் கஷ்டம் சோதனை மன அழுத்தம் குடும்பத்தில் சிக்கல் இருக்கும் வேலையில் க கஷ்டத்தை அனுபவிப்பீர்கள் நம்பிக்கை உடஞ்சிருக்கும் பணத்தட்டுப்பாடு வந்திருக்கும் தன்னம்பிக்கை குலைஞ்சு போயிருக்கும் நம்மால எதுவும் முடியாது யோசிச்சிருப்பீங்க முப்பது வயசுல நாற்பது வயசு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் வரும் உயர்வு வரும் நிதானமாக எல்லா கதவும் துறக்க ஆரம்பிக்கும் நீங்களே உங்களுடைய வேல்யூவை புரிஞ்சுக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்கும் நாற்பத்தி ஒன்றுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் உங்களுக்கு செல்வமெல்லாம் கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையே பொற்காலமாக மாறப்போகுது மகரம் ராசி ஆண்களை பற்றி அடுத்ததாக சொல்ல போகிறேங்க உண்மையாக சொல்லணுன்னா இவங்களுடைய வாழ்க்கை ஒரு பாடசாலை மாதிரி சின்ன வயசில் பொறுப்புக்கள் குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிச்சிருப்பீங்க ரொம்ப இலகுவான மனசுக்கு சொந்தக்காரங்க ஆனால் வெளியில் கருடுமுருடா நடந்துப்பீங்க கருடுமுருடான தோற்றம் இருக்கும் உடம்பே தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டங்களை தாங்கி நடந்திருப்பீங்க மகரம் ராசி ஆண் மனசுல மூன்று கம்பீரமான குணங்கள் இருக்கு நேர்மையும் நம்பிக்கையும் உழைப்பும் மன அழுத்தத்தையும் சமாளிக்கக்கூடிய அமைப்பு யாரையும் ஏமாத்த மாட்டீங்க உங்களுக்கு நல்லது மட்டும்தான் கண்ணுக்கு படும் ரொம்ப ஜெனினான ஆளுங்க நீங்கள் வேலைக்கு அடிமையா உழைப்பீங்க உங்களுடைய உழைப்பையும் உண்மையும் கடவுள் நோட் பண்ணிட்டு தான் இருக்கார் கவலைப்படாதீங்க பயப்படாதீங்க உங்க கண்ணீர் வெளியில் தெரியாத ராசி தான் இருந்தாலும் உள்ளுக்குள்ள அழுகிறீர்கள் அதுவே கடவுளுக்கு நிச்சயமா தெரியும் உங்களை பத்தி சித்தர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா மகரம் ராசி ஆணின் கண்ணீரை கடவுள் கேட்கிறார் பின்னாடி நீ வெளியில சொல்ல முடியாத காயத்தை மறைச்சு வச்சுட்டு இருக்க ஆனா நீ வெளியில சொல்ல முடியாத காயங்களுக்கு தகுந்தாற் போல பள்ள மடங்கு உயர்வ அதிர்ஷ்டத்தை உனக்கான அங்கீகாரத்தை உயர்வ பேர புகழ எல்லாத்தையுமே தேவர்கள் கடவுள்கள் கொடுப்பாங்க அப்படிங்கிறது உண்மைங்க கடவுளுடைய ஆசிர்வாதம் உனக்கு அதிகமாக உண்டு ஆணை பொறுத்த வரைக்கும் வெளியில் தரக்கூடிய வாழ்க்கை இருக்கக்கூடிய வாழ்க்கை என்ன மெதுவான ஒரு வளர்ச்சி தாமதமான திருமணம் தாமதமான பண வரவு ஆரம்பத்தில் நீ நடக்கக்கூடிய பாதை சரியா தப்பானு கூட புரியாத ஒரு சந்தேகத்தோட நடந்திருப்ப ஆனால் முப்பத்தஞ்சு வயசுக்கு பிறகு சொல்ற புல்லட் ட்ரெயின் மாதிரி உள் வாழ்க்கையே வேகமாக போக ஆரம்பிக்க போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது உங்கள் வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிய போகுதுங்க மகரம் ராசி பெண்கள் இந்த பூமியில பிறந்த ரொம்ப அதிசய பிறவின்னு சொல்லலாம் இவங்கள பற்றி மூணே வார்த்தை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க தைரியசாலிங்க பொறுப்பாளிங்க தியாக உள்ளம் கொண்டவங்க ஒரு மகர பெண் வீட்டில் இருந்தால் அந்த வீட்டுக்கு வளர்ச்சி செல்வம் அமைதி குழந்தை அதிர்ஷ்டம் கணவருக்கு உயர்வு இது எல்லாத்தையுமே வரமா கொடுப்பாங்க மகரம் ஆசி பெண்ணுடைய கஷ்டம் சின்ன வயசுல துன்பம் குடும்பத்தில் யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய குணம் இருக்கு ஆனால் இவங்களுக்கு யா உதவி பண்ணிருக்க மாட்டாங்க பக்தி நம்பிக்கை பொறுமை எல்லாமே கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க இவங்க எப்பவுமே தெய்வ நம்பிக்கை பெரும்பாலும் கெட்டியா பிடிச்சுக்க கூடியவங்களா இருப்பாங்க இவங்க உறவுகளை பொறுத்த வரைக்கும் காதல்ல அதிகமா காயப்பட்டிருப்பாங்க திருமணத்துல ஆரம்பத்தில் சோதனைகள் அத்த மருமகள் பிரச்சனை அதிகமா இருக்கும் மன அழுத்தம் சில காலங்களில் ரொம்ப வாட்டி வதச்சிருக்கும் ஆனால் நீங்கள் தெய்வ குழந்தை அப்படிங்கிறதால எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக சமாளிச்சிருப்பீங்க ஒரு விஷயம் மட்டும் உண்மை மகரம் ராசி பெண்களாக இருந்தால் உங்களை யாராலையுமே வீழ்த்த முடியாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே அடுக்கடுக்காக நிறைவேறக்கூடிய காலம் வந்துருச்சு உங்கள் வாழ்க்கையே அழகான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களை வரைக்கும் அதிகமாக உழப்பை போட்டு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ராசி இவங்க ஒரு விஷயத்தை கையில எடுத்துட்டா இவங்க அந்த விஷயத்திலிருந்து வெளியில் வரவே மாட்டாங்க உண்மையாக உழைப்பாங்க இவங்களுடைய உழைப்புக்கேற்ற உயர்வு நிச்சயமாக இந்த காலத்தில் கிடைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மெதுவாக நீங்கள் கற்றுப்பீங்க ஆனால் ஒரு நல்ல புரிதல் உங்களுக்குள்ள இருக்குங்க வரைக்கும் பட்ட கஷ்டங்களுடைய கணக்கு முடிஞ்சு போயிருச்சு இனி உங்கள் வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும் நீங்கள் போகக்கூடிய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கையோட பயணத்துல நீ நல்லது தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் தூண்டி கூட இடம் கிடையாதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடித்த உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போகிறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நம்ம ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிசபம் கன்னி மகரம் மீனம் விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் இவங்களுடைய அழகான எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அத பத்தி தூளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க உழைச்ச நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறியிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வர்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்ருக்காங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்